டைரக்டர் ரவிக்குமார் இயக்கத்தில் சிவகார்த்திகேயன், யோகி பாபு, ராகுல் பிரீத் சிங், கருணாகரன் இவங்களாம் நடிச்சு ரிலீஸ் ஆகியிருக்க படம் தான் AYALAAN. இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்றதான் இன்னைக்கு நம்ம MADLY TALKS சேனலில் பார்க்க போறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரை பாருங்க. AYALAAN ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த படம் ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் ஜானர்ல எடுக்கப்பட்ட ஒரு ஆக்ஷன் காமெடி படம் தான். டைரக்டர் ரவிக்குமாரோட முந்தைய படமான இன்று நேற்று நாளை ஒரு தரமான பிளாக் பஸ்டர் படம். சேம் சயின்ஸ் ஃபிக்ஷன் ஜானர்ல டைம் டிராவல் படத்தை எல்லாருமே புரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு ஜாலியான கதைக்களத்துல சொல்லியிருப்பாரு. இப்போ சேம் இதே இந்த படத்தையும் ஏலியனை வச்சு ஒரு ஜாலியான கதைக்களம் பிளஸ் கொஞ்சம் ஆக்ஷன் காட்சிகள்னு ஒரு கலவையா நமக்கு கொடுத்துருக்காருன்னே சொன்னாங்க. இந்த படத்தோட ஸ்டோரி பிளாட்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஏலியன் தன்னோட கிரகத்துல இருந்து வழிமாறி இங்க வந்துருது. அது எப்படி திரும்ப போக போகுது, இங்க ஹீரோக்கு வர பிரச்சனையை அவர் கூட இருந்து எப்படி சரி செய்யுதுன்ற மாதிரியான கதையா தான் அமைஞ்சிருக்கு. இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா வழக்கமான கமர்ஷியல் கதைகளோட சாயலாக தான் ஸ்டார்ட் ஆகுது. ஹீரோ, வில்லன், ரொமான்ஸ் காட்சிகள் இப்படி ஸ்டார்ட் ஆகுது. ஏலியன்ன்ற ஒரு விஷயம் உள்ள வந்த அப்புறம் தான் படத்தோட கலரே மாறுதுங்க. அங்க இருந்து தான் படம் உண்மையாவே ஸ்டார்ட் ஆகுதுன்னே சொல்லலாம். ஒரு ஹீரோ வில்லனுக்கான மோதலை இன்டர்வல்ல வச்சு ஆரம்பிச்சிருக்காங்க. இன்டர்வலுக்கு அப்புறம் செகண்ட் ஹாஃப்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இருந்த ரொமான்ஸ் காமெடியில இருந்து அப்படியே மாறி ஆக்ஷன் ஜானர்ல டிராவல் ஆகுது படம். இந்த படத்தோட மிகப்பெரிய பலமே விஎஃப்எக்ஸ் தாங்க. நான் ஆல்ரெடியே ஒரு வீடியோல சொன்ன மாதிரி விஎஃப்எக்ஸ்க்கான மெனக்கடல் ரொம்பவே பண்ணிருக்காங்க. அதுக்கான அவுட்புட்டை படத்துல பார்க்கலாம்னு சொல்லியிருப்பேன். சொன்ன மாதிரியே ஒரு நல்ல அவுட்புட் வந்திருக்குன்னே சொன்னாங்க. டெக்னிக்கலா இந்த படம் செம ஸ்ட்ராங்னே சொல்லலாம். விஎஃப்எக்ஸ்ல இந்த வருஷத்தோட பெஸ்ட் கோலிவுட் படமா இது இருக்க போகுதுன்றதுல எந்த சந்தேகமும் இல்லைங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல விஎஃப்எக்ஸ் இருந்துச்சு. ஏலியன், சிவா, யோகி பாபு, கருணாகரன் இந்த காம்போல வர காமெடி சீன்ஸ் எல்லாமே ரசிக்கும்படியா இருந்துச்சு. எங்க காமெடின்ற பேர்ல ஏலியனை வச்சு கிரிஞ்சி பண்ணிடுவாங்களோன்னு நினைச்சோம். பட் அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணலன்னு தான் சொல்லணும். கொஞ்சம் பிசுறு தட்டியிருந்தாலும் கிரிஞ்சாகி இருக்குங்க. டேரக்டர் ரவிக்குமார் அது மாதிரி எதுவும் ஆகிடக்கூடாதுன்னு பார்த்து பார்த்து பண்ணியிருக்காரு. ஏலியனுக்கு சித்தார்த்தோட வாய்ஸ் ரொம்பவே ஆப்டா இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். ரியலாவே இருந்த மாதிரி தான் ஒரு ஃபீல் கொடுத்துச்சு. எஸ்கே அவரோட பெஸ்ட்டை பக்காவா கொடுத்திருந்தாரு. ஏலியன் எஸ்கே காம்போலாம் குழந்தைங்களை, ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாருமே ரசிச்சு பார்ப்பாங்கன்னு தான் சொல்லணும். கண்டிப்பா சில்ட்ரன்ஸ்க்கு இது ரொம்பவே பிடிக்குங்க. அது மட்டும் இல்ல, இது ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் படம். அப்படி இருக்கப்போ நம்ம லாஜிக்லாம் பெருசா எதிர்பார்க்கவே கூடாதுங்க. ஏலியன் வர்றப்போ சூப்பர் பவர்ஸோட தான் காட்டுவாங்க. அதனால ஆக்ஷன் சீன்ஸையுமே பெருசா ரசிக்க முடியலன்னு தான் சொல்லணும். டேரக்டர் ரவிக்குமார் சயின்ஸோட ஹியூமர் என்ன அப்படின்றத டீகோட் பண்ணி சொல்லியிருக்காருங்க. என்னடா இவன் சயின்ஸ் ஹியூமர்னு என்னென்னமோ சொல்றானேன்னு நினைக்காதீங்க. அது வேற ஒன்றும் இல்லை. சயின்ஸை எப்படி ஒரு ஹியூமர் சென்ஸோட, அதாவது கொஞ்சம் காமெடி சென்ஸோட சேர்த்து சொல்லலாமோ அந்த மாதிரி சொல்லியிருக்காரு. இன்று நேற்று நாளையில யூஸ் பண்ண அதே ஃபார்முலா தாங்க. அதுல எப்படி சயின்ஸை ஜாலியா எல்லாரும் ரசிக்கணும்னு நினைச்சு பண்றாரோ அதே விஷயத்த இந்த படத்துலயும் பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம். ஏலியனோட உலகம்னு ஒரு இடத்த காட்டுறாங்க. அதெல்லாம் ரொம்பவே ரசிக்கும்படியா இருந்துச்சு. அந்த அளவுக்கு அருமையா இருந்துச்சு விஎஃப்எக்ஸ் காட்சிகள்லாம். நெகட்டிவ் சைடுன்னு போறப்போ ஸ்டோரி பெருசா ஒண்ணுமே இல்லைங்க. ஜஸ்ட் ஒரு என்டர்டைன்மெண்ட் படமா ஜாலியா கொஞ்சம் சீரியஸ்னஸோட ஒரு சில விஷயத்த சொல்ல வர்றாங்க. அது எதுவுமே பெருசா மனசுல நிக்கலன்னு தான் நான் பர்சனலா ஃபீல் பண்றேன். மியூசிக்குமே ஏஆர் ரஹ்மான் போட்ட மியூசிக் மாதிரி இல்ல, ஆஸ் யூஷுவல் வழக்கமான ஒரு மியூசிக் மாதிரி தான் இருந்துச்சு. மொத்தத்துல இந்த படம் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா ஒரு பக்கா ஃபேமிலி என்டர்டைனரா இந்த படம் வந்திருக்கு. ஃபேமிலி குழந்தைங்கள்லாம் கண்டிப்பா இந்த படத்தை தேட்டர்லேயே போய் பார்க்கலாம்.
இந்த படத்துக்கு நம்ம மேட்லி டாக்ஸோட ரேட்டிங் 3.25 out of 5. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.